எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் வச்சு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இனிப்பு குழி பணியாரம் சர்க்கரை சேர்க்காம பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இதுக்கு நான் வந்து ஒரு பெரிய வாழைப்பழம், பழுத்த வாழைப்பழம் இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துகிட்டு ரஃபாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் சர்க்கரையோ வெல்லமோ யூஸ் பண்ணலைங்க. வாழைப்பழம் அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் நேச்சுரலாக நமக்கு இருக்கிற இனிப்பு சுவை வச்சு தான் நான் இது பண்ணியிருக்கிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்பவே ஹெல்தி ஆப்ஷன் கூட. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இல்லை காலையில் கூட நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. ஸோ இப்போ வந்து சின்ன மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு வாழைப்பழம், பத்து பேரிச்சம்பழம், இது ரெண்டையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இது கூட ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து வாசனைக்கு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இப்போ நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள், நல்ல க்ரீமியான பேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து நல்லா இன்னொரு தடவை ஒரு சுற்றி சுற்றி எடுத்தோன்னா நமக்கு அந்த பேரிச்சம்பழம் வாழைப்பழம் எல்லாமே இதில் வந்துடும். ஸோ இப்போ இதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் சேர்ப்பேன். கடைசியில் டீட்டெயிலாக நான் வந்து என்னென்ன எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கிறேங்கிறது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். அப்புறம் ஒரு எல்லோ கிளிப் மாதிரி லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக இருக்குது. மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து வெள்ளை சோள மாவு தான் யூஸ் பண்ண போகிறேங்க. நீங்கள் ஊற வச்சு அரைச்சி சலிச்சு கூட இது பண்ணலாம். எனக்கு இங்கே இப்போ கிடைச்சிது இந்த ஜோவர் ஃப்ளாருங்கிறது. ஸோ இது வந்து வெள்ளை சோளத்தோட அரைச்ச மாவு தான். மோஸ்ட்லி எனக்கு வந்து எங்கள் அம்மா தான் ஊருக்கு போகும்போது இந்த மாதிரி millet மாவு அரைச்சி தருவாங்க. இல்லை யாராவது வந்தால் கொடுத்து அனுப்புவாங்க. இப்போ எல்லாமே காலி ஆகிட்டதுனால எனக்கு இங்கே கிடைக்கும். சில கடைகளில் இந்த மாதிரி millet மாவும் இருக்கும். மோஸ்ட்லி நான் ஊற வச்சு அரைச்சி தான் பண்ணுவேன். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு millet மாவில் ரெசிபிஸ் வந்து பண்ணுங்கன்னு கேட்டிருந்ததுனால இன்றைக்கி வந்து இனிப்பு குழி பணியாரம் நான் வெள்ளை சோள மாவு வச்சு பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது கூட பால் இல்லைன்னா தேங்காய் பால் இல்லைன்னா தண்ணி, உங்களோட விருப்பம்தான். உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஹெல்த்துக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குமோ அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் பால் சேர்த்தா இதோட டேஸ்ட்டு இன்னமும் நல்லாயிருக்கும். ஸோ பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கிட்டத்தட்ட எனக்கு ஒன்றரை கப் அளவுக்கு பால் வந்து தேவைப்பட்டுச்சு.
ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. உங்களால் எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அப்படி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் சும்மா ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்தால் போதுங்க. ரொம்ப கலர் மாறுற அளவுக்கு வதக்கணும்னு இல்லை, மைல்டு ஃப்ளேவரோடு இது வதக்குனாலே இதை வந்து நம்ம அந்த மாவில் சேர்த்துட்டு சமைக்கும்போது இன்னும் கொஞ்சம் குக் ஆகும் இல்லையா, அதோட ஃப்ளேவர் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ கலர் மாறாமல் லைட்டாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாங்க. வதக்கிட்டு இதை டைரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை சோள மாவில் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து இன்னொரு பெரிய வாழைப்பழம் பொடியை கட் பண்ணி சேர்க்குறேங்க. நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால நம்ம சாப்பிடும்போது அதோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு தனியாக தெரியாது. பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது இது வேகும்போது இந்த பனானா இன்னும் கொஞ்சம் கேரமலைஸ் ஆகி நல்லாவே இருக்கும். ஸோ ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் குட்டி குட்டியாக கட் பண்ணியும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இது எல்லாமே அந்த சூட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பழம் பத்து பேரிச்சம்பழம் அரைச்சி சேர்த்துருக்குறோம். இப்போ பொடியாக கட் பண்ண வாழைப்பழம், அதுக்கப்புறம் அஞ்சு பேரிச்சம்பழம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் எப்படி சொல்ல, நம்ம குழிப்பணியாரம் ஊற்றுற மாவு கன்சிஸ்டன்சி இட்லி மாவை விட கொஞ்சம் தளர இருக்கிற மாதிரி வரணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கரெக்டான பக்குவம் வந்து நம்ம கரண்டியில் எடுத்து இப்படி போடுற மாதிரி இருக்கணும். இப்போ குழிப்பணியார கல் வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெடியாக இருக்குது. நான் பட்டர் தான் ஆட் பண்ணுறேங்க. பட்டர், ஆயில் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் சேர்த்தா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் என் குழந்தைக்கு கொடுக்கறதுனால கொஞ்சம் எல்லாமே எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன். பெரியவங்களுக்குனா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி குழிப்பணியார கல்லில் சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தோன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்பியாக நமக்கு வந்து வெள்ளை சோள இனிப்பு குழிப்பணியாரம் ரெடி ஆகிடுங்க. நான் வந்து இன்னொரு வெரைட்டியும் பண்ணி காமிச்சிருக்கிறேன், அதுவுமே குட்டி ஸ்பெஷல் தான். இப்போ திருப்பி அந்த பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் தக தகன்னு கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சுட சுட இதை சாப்பிட்டோன்னா வெளியில் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாகவும் உள்ளக்க வந்து அந்த வாழைப்பழம் பேரிச்சம்பழம்லாம் அப்படியே சாஃப்டாக நம்ம கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. மாவு மட்டும் நம்ம அரைச்சி வச்சுட்டா போதும். இதை வந்து செய்கிறதுக்கு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க. டக்குன்னு நம்ம வாழைப்பழம் பேரிச்சம்பழம்லாம் அரைச்சி மாவோடு சேர்த்து பண்ணிடலாம். நம்ம ஒரு கப் மாவு எடுத்து தான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி பண்ணோம் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பேட்ச் வந்து நான் ப்ளெயினாக இந்த மாவு வச்சு செஞ்சுட்டேங்க.
இதுக்கு அடுத்து ரெண்டு பேட்ச் நான் வந்து செஞ்சு காட்டுறேன். அது வந்து என் பொண்ணுக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறேன். ஸோ அதே மாவில் சாக்லேட் சிப்ஸ் இல்லைன்னா கொக்கோ பவுடர் இருக்கும் இல்லையா, அது இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இது ஸ்வீட் சேர்க்காத சாக்லேட் சிப்ஸ் தான் இது. ஸோ இதை வந்து அப்படியே இந்த மாவில் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை குழிப்பணியார கல்லில் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு மேலேயும் கொஞ்சம் சேர்த்தோன்னா பசங்களுக்கு வந்து அது கடித்து சாப்பிடும்போது அந்த சாக்லேட் ப்ரௌனி எல்லாம் சாப்பிட்ற ஃபீல் கிடைக்கும். நல்லா சாக்லேட் ஃப்ளேவரில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக பட்டர் வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். பட்டர் நல்லா ஓரளவுக்கு மெல்ட் ஆனதும் இந்த மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துடலாம். மேலே அங்கங்கே ஒன்று ரெண்டு சாக்லேட் சிப்ஸ் வச்சோன்னா அந்த சூட்டுலேயே அப்படியே உருகிடுங்க. இது எல்லா குழிப்பணியாரத்துலேயும் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா சாக்லேட் நல்லா மெல்ட் ஆகிடும். இன்னொரு பக்கமும் நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட வேண்டியது தான். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் திருப்பி காட்டுறேன் பாருங்கள். நம்ம மூடி போட்டு கவர் பண்ணி குக் பண்ணதுனால அந்த சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் ஆல்ரெடி சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து அப்படியே எல்லாத்தையும் திருப்பி போட்டுற வேண்டியதுதாங்க. அந்த பட்டர், இந்த சாக்லேட் இது எல்லாம் சேர்ந்து ஒரு மேஜிக் தான் இதில் இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்குங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணாட்டி அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நட்ஸ் ஏதாவது சேர்த்தா கூட இது இன்னும் டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். ஸோ இப்போ இதுவுமே எனக்கு ரெண்டு ஈடு வந்தது. ஸோ டோட்டலாக ஒரு கப் மாவு எடுத்ததில் எனக்கு வந்து இருபத்தெட்டு குழிப்பணியாரம் கிடச்சிதுங்க. ஸோ உங்கள் வீட்டில் எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. நாங்கள் மூணு பேர் தான் இருக்கோம் இங்கே. அதில் ஹரிதா தான் இதெல்லாம் நல்லா சாப்பிட்ற ஆள். அதனால நான் கொஞ்சமாக தான் எடுத்து பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இப்போ இதை பிரித்து காட்டும் போது நீங்கள் பார்த்தாலே தெரியும், உள்ளக்க அந்த வாழைப்பழம், அதுக்கப்புறம் டேட்ஸு, அதுக்கப்புறம் சாக்லேட் சிப்ஸ் எல்லாமே நல்லா அப்படியே ஜெல்லாகி அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது இதில் வெள்ளை சோளம் இருக்குன்னா யாராலையுமே கண்டே பிடிக்க முடியாது. குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே எல்லா millet டும் அவங்களுக்கு பிடிச்ச ஃபார்மில் நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்து பழக்கணுன்னா அவங்க பெரியவங்களாகும்போதும் இதெல்லாம் ரெகுலராக அவங்களோட சாப்பாட்டில் வந்து சேர்த்துப்பாங்கங்க. இந்த வெள்ளை சோள மாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இரும்பு சத்து இருக்குது, ஃபைபர் இருக்குது. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சிம்பிளி தமிழ் Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.